அம்மா கொஞ்சம் கேளுங்களேன். இந்த ஒரு இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்களா, இது மிளகு குழம்பு வைப்பது எப்படி, நம்ம இருமல் சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லது. அதுக்கான தேவையான பொருட்கள் சொல்கிறேன் கேளுங்க. பெரிய எலுமிச்சம்பழம் அளவு உள்ள புளி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்துக்கு அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து ரெண்டு பல் வச்சு இதில் வச்சுக்கோங்க தனியாக நம்ம அரைக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூனு மிளகு, கொஞ்சம் இந்த இது ஒரு ஸ்பூனு ஜீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூனு மல்லித்தூள், சிறிது மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் சிறிது, விளக்கெண்ணெய், அப்புறம் எண்ணெய் கடலெண்ணெய், அதுக்கு தேவையான இது கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு. பாருங்கள் செய்முறை எப்படின்னு வச்சுக்கிட்டுங்களா. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இந்த இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம், ஆயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, அப்புறம் தேங்காய் இருக்குங்களா, தேங்காய் தேங்காய் கொஞ்சம் இந்த எண்ணெயை ஊற்றி, இந்த இது இருக்குங்களா, இந்த மிளகு ஜீரகம் இருக்கு இல்லையா, அதை போட்டு வறுக்கணும். இந்த எண்ணெயில் வறுத்ததுக்கப்புறம் இது பாருங்க பொரிய விடணும். இந்த க பூண்டு இந்த மிளகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த இது வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், அதை அதில் போடணும், வணக்கணும். இந்த கொஞ்சத்தில் அந்த வெடிச்சிடும் பாருங்கள். இது நல்லா பாருங்கள், அந்த மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு அதை வணக்கிக்கிறோம். சிறிது வெங்காயம் பூண்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு இந்த தக்காளியும் அதில் போட்டு வணக்கிறோம். நல்லா வணங்கட்டுங்க. வணக்கிறோம் இல்லைங்களா, அதில் தேங்காயை இந்த தேங்காய் அதிலே ஒரு போட்டுக்கணும். போட்டுறோம் இல்லைங்களா, பாருமா போட்டோமாம்மா. போட்டதுக்கப்புறமா என்ன செய்யணும், இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த போட்டது பாத்திரத்தை காட்டுறேன், இதில் கொட்டிடும்.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம தாளிப்போம். தாளிக்க போகிறோம் எப்படின்னு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அதை போடணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் உடலை வயிற்று வலி வராது, குளிர்ச்சியும் கூட உடம்புக்கும் நல்லது. அது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிறிது வெந்தயம், அப்புறம் கடுகு. அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கடுகு வெ வெந்தயம் ரெண்டு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோங்களா, பொரியுதுங்களா? பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை அதை போட்டு வணக்கணும் நல்லா. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஆமாம் வணங்கினதுக்கப்புறம் யாரு அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் என்ன செய்யணும், இந்த அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயை அதில் போடணும். நல்லா ஒரு வணக்கம் வணக்கணும். வணக்கிட்டு இந்த புளி இருக்குங்களா, இந்த புளியை என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கழனி கழனி தண்ணி ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணி வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம அரிசி கடையில் தண்ணி இருக்குங்களா, அதில் சூடு பண்ணி இப்போ வச்சுருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த புளியை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கழுவு கழுவிட்டு அடுத்த கழனியில் அதை வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அந்த புளியை கரைச்சி இதில் ஊற்றணும். அந்த கழனி தண்ணியில் வச்சிங்கன்னா நல்லது, உடம்புக்கு சத்தும் கூட, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நமக்கு குழம்பு திக்காகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நமக்கு பச்சை தண்ணியில் இருக்கிறத விட இது நல்லா திக்கு கொடுக்கும் வேறு. இப்போ பாருங்கள், இந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டோங்களா? சேர்த்துறோம். இந்த பாருங்க கழனி தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த கழனி தண்ணியை திரும்ப கொஞ்சம் அதில் கழனி தண்ணியெல்லாம் நீங்கள் வைக்கணும். வச்சு இதை ஊற்றிட்டிங்கன்னா இது வெந்ததுக்கப்புறம் இந்த இதை கரைச்சிட்டேன் பாருங்க. கரைக்கிறேன், உங்கள்கிட்ட தெரியணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் கரைக்கிறேன். கழனி தண்ணி தான் நல்லது. ஒரு முதல் கழுவு கழுவிட்டு அடுத்த கழுவு இருக்குங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியை திக்கா. இப்போ இந்த பாருங்க, இந்த ஊற்றிட்டோம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதில் ஏற்கனவே நம்ம மிளகு போட்டுக்கோங்களா, அதை வச்சு கம்மியாக மிளகாத்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மல்லிப்பொடி இருக்குங்களா, அதில் அதில் கும்ப கும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் சிறிது மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு நான் போட்டுக்கிட்டோங்களா. இந்த உப்பு போட்டு இதை நல்லா குழம்பு கொதிக்கும். கொதித்து வர்றதுக்குள்ளே இந்த சிறிது வெல்லம் இருக்குங்களா, நல்ல வெல்லம் இருக்குங்களா, அதை போட்டுக்கோங்க. அப்புறம் இது நல்லா கொதித்து இந்த இதை மூடிடலாம். ஒரு சிறிது தேங்காய் ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரைக்க அரைக்கிறதுக்கு தேங்காய், மிளகு, ஜீரகம்லாம், தக்காளி, வெங்காயம்லாம் அதை நல்லா அந்த பாருங்க மிக்சியை போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த கொதிக்குது இல்லைங்களா, அந்த குழம்புல நம்ம சேர்க்குறோம். இதை இதை கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த இதில் இருக்குது இல்லைங்களா, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதை கழுவி ஊற்றிட்டு திரும்ப ரெண்டு கொதி கொதிக்க விட்டுறோம். பாருங்கம்மா, இந்த குழம்பு பார்த்திங்களா நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுங்களா, நல்லா கொதிச்சு இங்கே பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க, நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்க போகையில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டுட்டு இது இறக்குனா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இதே ரெண்டு நாள் வச்சுருந்தா கூட கெடாது உங்களுக்கு. நாலு நாள் கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வேணுங்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் குழம்பு.
இப்போ சொல்லுங்கள்.
ஆ பாருங்களா, பார்த்தீங்களா இந்த குழம்பு பார்த்தீங்களா ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. பூண்டு குழம்பு, மிளகு குழம்பு, பூண்டு எல்லாம் போட்டுட்டு இதை ப ஊற்றி சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்ல நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.